Hello viewers, Chinna Marumagal next week new promo. Tamilselvi வீட்டுக்கு வந்ததுமே வந்து ஈஸ்வரி அவங்க பிளான் படியே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்செல்விக்கு நிறையவே வேலை கொடுத்து அந்த இடத்துல தமிழ்செல்வியை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்து யார் வந்து கர்ப்பிணி பெண்ணை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறதுன்ற மாதிரி தான் செய்து கேட்பாங்க. என்னடா பொண்டாட்டி மேலே பாசமானு வந்து ஈஸ்வரி கேட்கும். பாசெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் இந்த வீட்டோடைய வாரிசாவை சுமந்துட்டு இருக்கா, அதுக்காக இவ்வளோ வேலையை கொடுப்பீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தமிழ்செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் சேது வந்து இந்த அளவுக்கு தமிழ் கஷ்டப்படுறாளே அப்படின்னு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ எந்திரின்னு வாங்க, இல்லை இருக்கட்டும் நானே செய்கிறேங்க அப்படின்னு வாங்க. சொல்கிறேன் இல்லை எந்திரின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி அங்கேருந்து அமுச்சிட்டு எல்லா வேலையுமே சேது செய்கிறாங்க. அதை பார்த்ததுமே வீட்டு பொம்பளைங்க எல்லாம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு என்ன இவன் அவன் பொண்டாட்டி மேலே கோவமா இருப்பான்னு பார்த்தா இன்னும் இவன் இருக்க இருக்க பாசமாக இருக்கிற மாதிரியே இருக்கு. பாசம் இல்லை பாசம் இல்லைன்னு பார்த்தா இந்த அளவுக்கு பாசத்தை வச்சிருக்கான்ட்டு ஈஸ்வரி செம கோவத்தில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.